நின்றாலும் உட்கார்ந்தாலும் சாய்ந்தாலும் கல்பு திறப்பட்டு அல்லாஹ்வும் ரசூலும் கல்பிலிருந்து மறக்கப்பட மாட்டார்கள், மறைக்கப்பட மாட்டார்கள், மறுக்கப்பட மாட்டார்கள். இதுதான் திக்ருடைய வாழ்க்கை, திக்ருடைய எண்ணம். ஃபஸ்அலு அஹ்ல திக்ர், திக்ர் உள்ளவங்கள்ட்ட போய் கேளுங்க என்று சொன்னது. முன்சபில் இருந்து கொண்டு தஸ்பீஹ் எண்ணி கொண்டிருக்கிறாரே, அவர்கிட்ட போய் என்னத்தை கேட்டா என்னத்தை தெரியும்? அவர் திக்ர் செய்றாரு, திக்ருக்குள்ள சவாபு கிடைக்கும், திக்ருக்குள்ள தரஜா கிடைக்கும், ஒவ்வொரு திக்ருக்கும் சுவர்க்கத்தில் ஒரு மரம் நாட்டப்படும், எல்லாம் சரி. ஆனால் கல்பு திறப்படுவதற்கு திக்ர் உள்ளவர் என்று சொன்னால் அகப்பார்வையுள்ளவர், உலுல் அல்பாப் உலுல் அப்சார். நான் எல்லாம் சொல்லிட்டு வாரன். ஃபஸ்அலு அஹ்ல திக்ர், திக்ர் உள்ளவங்க அறிவுள்ளவங்கள்ட்ட கேளுங்க, தெரிஞ்ச தெரியாதத தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க. இப்படி எல்லாம் சொல்லிட்டு அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி சொல்லும் பொழுது வரஃபஅனா லக, சொல்லுங்க, வரஃபஅனா லக திக்ரக். திக்ர் அப்படி என்ன? யா ரசூலல்லாஹ், உங்களுடைய திக்ரை நாம் உயர்த்தி வைத்திருக்கிறோம், உயர்த்தி கொண்டிருக்கிறோம், உயர்த்தி கொண்டிருப்போம். இது என்ன திக்ர்? உங்களுடைய ஞாபகத்தை மறக்க விட மாட்டோம். ஒரு புள்ள கூட உங்களை மறக்காது யா ரசூலல்லாஹ். உங்களுடைய பிரஸ்தாபத்தை உயர்த்தி வைத்திருக்கிறோம். அதனாலதான் அல்லாஹ் என்ன செய்றான், நானும் ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன், எனது மலக்குகளும் ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நீங்களும் ஸலவாத்து சொல்லிக் கொண்டே இருங்க. அதுக்கு உங்களுக்கு சுவர்க்கமோ அல்லது ஹவுதுல் கௌசரோ அல்லது சுவர்க்கத்து வழியில் அப்படி கிடைக்கும் இப்படி கிடைக்கும் என்று மத்ததுக்கு சொன்ன மாதிரி சொல்லல. நானே எனது நேரத்தில் ஒரு பகுதியை ஒதுக்கி ஒன்றுக்கு 10 ரஹமத்து செய்கிறேன். ஒரு சலவாத்து சொன்னா நான் 10 சலவாத்து சொல்கிறேன், 10 ரஹமத்தை இறக்குகிறேன். நீங்க 10 சலவாத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்க நினைச்சென்று வைங்க, அவங்களோட பேர்ல சலவாத்து சொன்னேன்னு வைங்க, நான் உங்களை மறக்க மாட்டேன். ஒன்றுக்கு 10. சரி, சலவாத்தண்டா எப்படி? அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத். குர்ஆன்ல இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலாயிக்காமார்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, சல்லு அலைஹி, நீங்க சலாம் ஸலவாத்து சொல்லிக் கொண்டிருங்க, வஸல்லிமு தஸ்லிமா, சலாமும் சொல்லுங்க, ஸலவாத்து மட்டுமல்ல ஸலவாத்தும் சொல்லுங்க, சலாமும் சொல்லுங்க. சல்லு என்றா ஸலவாத்து சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சஹாபாக்கள் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, ஸலவாத் சத்தம் கேக்குது இல்ல, இந்த இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை கேட்டு ஸலவாத் சத்தம் வராட்டி எங்க வரப்போகுது?
கொஞ்சம் பசி தான், என்ன செய்ய, உங்களை விட எனக்கு பசி. நீங்க கொஞ்சமாவது பிரேக்ஃபாஸ்ட் எடுத்திருப்பீங்க, எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் கூட எடுக்க கிடைக்கல. அதனால நான் தான் நேரத்தோட பயானம் முடிக்கணும் சரியா பார்த்தா. அதனால அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி ஏதோ முக்கியமான சில விஷயங்களை பேசலாம் என்று நான் நினைக்கிறேன். சல்லு அலைஹி, நீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லுங்கன்னு குர்ஆன் சொல்லுது. சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இப்படி ஒரு குர்ஆன் ஆயத்து வந்துட்டுது, உங்களோட பேர்ல எப்படி ஸலவாத்து சொல்ல சொல்லுங்க? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். அவங்க முஹம்மது என்று சொன்னாங்க. ஆனா நாங்க சொல்லும்போது சையதுனா முஹம்மது என்று சொல்லுவோம். ஏண்டா பெருமையோட அவங்களாகவே உங்கள் தலைவராகிய ஏண்ட பேர்ல என்று சொல்ல மாட்டாங்க. அவங்க பணிஞ்சு தான் போவாங்க. பணிந்தவர்களை அல்லாஹ் உயர்த்துவான் என்று சொன்ன அவர்களே உயர மாட்டார்கள். நாங்க தான் அவங்களை உயர்த்துறதுக்குரிய வழியை பார்த்துக்கொள்ளணும். எப்படி? வரஃபஅனா லக்க திக்ரக என்ற குர்ஆன் ஆயத்தை வச்சு. இல்ல, இல்ல, ஹதீஸ்ல வந்து முஹம்மது என்று தான், அதனால நாங்களும் முஹம்மது என்று தான் சொல்லுவோம். முஹம்மது என்று சொல்லுங்க, உங்களுக்கு பாவம் இல்ல. ஏன் ஹதீஸ்ல அப்படி வந்ததுனால நீங்க சொல்லுங்க, பாவம் இல்ல. ஆனா அதப் என்ற ஒரு பாடம் இருக்குது, டிசிப்ளின் என்ற ஒரு பாடம் இருக்குது. அந்த அதபுக்கு மேலான எதுவும் கிடையாது. நமது உயிரை விட மேலான கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லும் பொழுதும் சையதுனா என்று சொல்லுவது முக்கியமான ஒரு அம்சம் என்று பல இமாம்கள் நமக்கு தெளிவுபடுத்தி வைத்திருக்கிறார்கள். ஹஜ்ஜில மினாவுல கல்லடிக்கும் போது தக்பீர் முழக்க மைக்ல அரபிகள் அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத் என்று சொல்லுவதை என் காதால நான் கேட்டிருக்கிறேன். கண்ணியத்துக்குரிய என்னை விட அறிவிலும் வயதிலும் அனுபவத்திலும் மூத்த ஃபதுலுத்தீன் மௌலானா ஹஸ்ரத் ஹஃபிஸஹுல்லாஹ் அவர்கள்ட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. அவங்க கூட சையதுனா முஹம்மத் என்று சொல்கிறார்கள். டிவியில 24 மணி நேரமும் மதீனா முனவ்வராவுடைய, மக்கா முக்கரமாவுடைய சேனல் போய் கொண்டிருக்குது. போட்டு கேட்டு பாருங்க, சையதுனா முஹம்மது என்று அவர்கள் வாய் கூசாமல் சொல்கிறார்கள். அவங்களுக்கு ஏசுறதுல எந்த அர்த்தமும் இல்ல. ஏதோ குழப்பம் இல்லாம இங்கதான் நாங்க தடமாறி கொண்டிருக்கிறோம். அங்க சையதுனா சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சையதுனா பிலால் என்று சொல்கிறார்கள், சையதுனா அபூபக்கர் என்று சொல்கிறார்கள், சையதுனா ஹம்சா என்று சொல்கிறார்கள். மக்கத்தில் அரபிகள், மதீனத்தில் அரபிகள். எங்களுக்கு மட்டும் ஹதீஸில் இப்படி வந்திருக்கு, இப்படி சொல்லுவோம். இல்லை. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி என்ன பொருள் என்ன தெரியுமா? யா அல்லாஹ், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ ஸலவாத்து சொல்வாயாக.